மத்த பரப்புரையிலும் சரி, இதுக்கெல்லாம் இவங்க யாருமே இங்க வரலையே. இந்த விஷயத்தை யாருமே நோட் பண்ணிருப்பாங்களே எனக்கு தெரியாது. நான் அந்த விஷயத்தை பதிவு பண்றேன். vijay அண்ணாவோட tvkவோட பரப்புரை நடக்குது. அங்க சம்மந்தமே இல்லாம இவங்களோட ஆம்புலன்ஸ் இவங்களோட கட்சி அப்புறம் இவங்க கட்டிட்டு இதை கட்டிட்டு எடுத்துட்டு வராங்களா, இல்ல அதுக்கு முன்னாடியே இவங்க தயார் நிலையில அதெல்லாம் கட்டி வச்சுட்டு இது மாதிரி எந்த தப்புமே பண்ணல ஒரு மனுஷன் தன்னுடைய மொத்த எல்லாத்தையும் விட்டுட்டு அவரோட செல்வாக்க உயர்ந்த செல்வாக்க விட்டுட்டு களத்துல இறங்கி ஒருத்தன் நடந்து வரானா, நீ அவரை 70 பேர்ல 70 குடும்பம் அழிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்ப 70 குடும்பம் செத்தப்பெல்லாம் கண்ணீர் வர கிடையாது நம்மளுக்கு. பிஞ்சு அது அது படிப்புக்காக செத்துருக்கு.
ம்.
ஒரு டாப்பர் அந்த பொண்ணு நீட் தேர்வால உயிர் போச்சு, உடஞ்சிட்டாங்க.
ம். ம்.
அவங்க இதுல பேசுறதுக்கான ஒரு பேசணும் அப்படின்ற இது கான்செப்டே அவங்க யோசிக்கல.
ம். ம்.
ஒரு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஒரு தனி மனுஷனை ஒரு தாக்குறது, அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, அவளை அசிங்கப்படுத்துறது எனக்கு தெரிஞ்சு எச்ச வேலை நான் நினைக்கிறேன்.
சூப்பரா சொன்னீங்க. நைஸ். ஆக்சுவலா இத தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
Thank you.
தனக்கு வந்து வியூஸ் போனா பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக.
நம்ம சேனல் லீட் சேனலா மாறும், நம்மளுக்கு ஸ்டேட்டஸ் நம்மளோட செல்வாக்கு வளருன்றதுக்காக ஒரு எப்படி சொல்றதுன்னா, நம்ம எனக்கு நிறைய பேச நான் பேச விரும்பல.
ஆமா. உண்ம, உண்ம, உண்ம.
அதனால என்ன சொல்றேன்னா, அது எச்ச வேலை நான் ஃபீல் பண்றேன்.
<laughs>
ஏன்னா உனக்கு வியூஸ் போகணும், உனக்கு சேனல் லீட் சேனலா வரணும், உனக்கு நீ செல்வாக்கு அதிகம் பண்ணிக்கணும், உனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வரணுன்றதுக்காக, ஃபாலோவர்ஸ் நிறைய வரணுன்றதுக்காக ஒரு மனுஷன், அந்த மனுஷன் எந்த தப்புமே பண்ணல. ஒரு மனுஷன் தன்னுடைய மொத்த எல்லாத்தையும் விட்டுட்டு அவரோட செல்வாக்க உயர்ந்த செல்வாக்க விட்டுட்டு களத்துல இறங்கி ஒருத்தன் நடந்து வரானா, நீ அவரை நீ வந்து அப்போ எப்படி சொல்றது, ஒரு தப்பான ஒரு இமேஜ் உருவாக்கி நீ வளர்றது.
ம். அதாவது நல்லத நீங்க பேச வேண்டாம். கெட்டதா போர்ட்ரேட் பண்ணாம இருக்கலாம்ல.
அதான் சொல்ற, தப்பா அவரை காமிச்சு மனுஷன், நான் என்னன்றேன்னா அந்த மனுஷனை தப்பா காமிச்சு நீ உன் செல்வாக்கு அவரு செல்வாக்கு விட்டுட்டு அவரை வந்திருக்காரு, நீ உன் செல்வாக்க வளர்த்துக்கிறதுக்காக அந்த மனுஷன் மேல நீ ஒரு தப்பான ஒரு இதை போர்ட்ரேட் பண்ணும்போது அதை விட ஒரு எச்ச வேலை அசிங்கம்.
ம். ஆதாயம் அடையறது. ம்.
நான் அவருன்னு சொல்லல, அவர் இடத்துல வேற யாரா இருக்கட்டும், நான் not at all Vijay மட்டும் நான் சொல்லல, யாரா இருக்கட்டும், வேற எந்த கேரக்டர் இவருக்கு பதிலா வேற யாரா இருந்து இந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு இதுக்கு செல்வாக்கு விட்டுட்டு இவர் இந்த இடத்துக்கு வந்தாலுமே அவரை வச்சு இவங்க நம்ம அவங்களோட இதை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு எச்ச வேலைன்றது தான் என்னோட கருத்து.
correct. ம். ம். vijay அவர்கள் வந்து நேரத்துக்கு வரல, நேரத்துக்கு வந்திருந்தா அப்படி நடந்திருக்காது, அது இது அப்படிங்கிற மாதிரியான எதிர்க்கட்சிகள் வந்து விவாதம் பண்றாங்க இல்லையா? நடந்த உடனே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டாங்க. ஓகே, அவர் கரூர்ல இருந்தாரு, வந்துட்டாரு. அன்பில் மகேஷ் அவர்கள் எங்க இருந்து வந்தாரு? அடுத்த 1 ஹவர்ல இவங்களுக்கு எப்படி பிளைட்டு கிடைச்சு டிக்கெட் போட்டு சரி சிஎம்ங்கிறதுனால வந்து இதெல்லாம் அடுத்து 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 இப்ப அதை நீங்க ஏன் கேள்வியா முன் வைக்கல?
எனக்குமே சம்பவம் எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நான் தெரிஞ்சுக்கிட்டது என் நாலேஜுக்கு வந்தது என்னன்னா, சம்பவம் நடந்தது 8:15க்கு.
ம்.
செந்தில் பாலாஜி சார் தலை வந்து சார் செந்தில் பாலாஜி சார் வந்தது 8 மணிக்கே முன்னாடி ஏர்லியரா போய் ஹாஸ்பிட்டல் இருக்காரு அவரு. அவரு அட்மிட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் போய் அவரு அட்மிட் ஆயிருக்காரு போல இருக்கு ஹாஸ்பிட்டல்.
ஓ! அப்படியா?
ஆமா, பிஃபோராவே ஏர்லியராவே அவரு, அதாவது போர்க்கால படைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள் எல்லாம், அந்த விஷயம் நடந்துச்சோ இல்லையோ நடக்க போகுதுன்றதுக்கு முன்னாடியே அவங்க ஏர்லியரா ரெடியா இருப்பாங்க, இங்க தயார் நிலையில இருப்பாங்க.
ஓகே. ம், ம், ம்.
அந்த மாதிரி அவர் ஏர்லியரா போய் ஃபர்ஸ்ட் அங்க போய் இருந்திருக்காரு.
ம். ம்.
அவங்க அந்த நடந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் உள்ள அவங்க இது வச்சுட்டு அவங்க பேனர் திமுக டிஎம்கே பேனர் வச்சுட்டு ஆம்புலன்ஸ் கரெக்டா, அதாவது
tvk கொடி வச்ச ஆம்புலன்ஸ் தானே வந்ததுன்னு சொன்னாங்க.
அது ஒண்ணு vijay சார் அவர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னது, அது ஒண்ணு ஒண்ணு அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா.
பட் பின்னாடி வந்து ஆம்புலன்ஸுக்கு இப்ப நிறைய பேரை கூட்டிட்டு தூக்கிட்டு இதுல எடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா, ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போனது அதுல டிஎம்கேவோட இது விளம்பரம் பண்ணிருக்காங்க.
ஓகே. அதுல விளம்பரப்படுத்துனதா? ஆமா, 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 ஆமா. அதுல போய் விளம்பரம் தேடுறீங்களேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
எப்படி எப்படி இது நடக்கும்?
கரெக்ட்.
இது நடந்து, இது இன்னொன்னு, இது நடந்த பின்னாடி இவங்க கட்டி எடுத்துட்டு போவோம், கட்டி எடுத்துட்டு வந்திருப்பாங்களா, இல்ல இது நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பிஃபோரா தெரிஞ்சு கட்டி ரெடி பண்ணி நம்ம தயார் நிலையில இருக்கலாம்.
இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு கட்டி ரெடி பண்ணி வச்சிருந்தீங்களா? இப்ப இந்த கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது மக்களுக்கும் டிஎம்கே அவங்கள ஆளுங்கட்சி பார்த்து தான், தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பார்த்து தான் நான் இது கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கேட்கணும்.
எப்படின்னா ஆம்புலன்ஸ்ல டிஎம்கே அந்த இது கட்சி இது போட்டு பிளக்ஸ் ஒட்டிட்டு ஆம்புலன்ஸ் வராங்க.
ஆமா, ஆமா. ம்.
இவங்கெல்லாம் சம்பவம் இந்த மாதிரி பிரச்சனை அந்த இடத்துல நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க இதை கட்டிட்டு எடுத்துட்டு வராங்களா, இல்ல அதுக்கு முன்னாடியே இவங்க தயார் நிலையில அதெல்லாம் கட்டி வச்சுட்டு இது மாதிரி நடக்கிறதுக்கு நாங்க யாவெல்லாம் ரெடியா பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஓகே நடந்த உடனே அனுப்புங்கடா எல்லா வண்டியும் கட்சி கொடி போட்டு இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ள விடுங்கடா.
ம். அப்ப வந்து 100% இது வந்து திட்டமிட்ட சதி அப்படிங்கிறது உறுதிபட சொல்றீங்க நீங்க.
உறுதியா தெரியுது, கண்டிப்பா உறுதி. ஏன்னா இது இது நான் சொல்லும் போதே உங்களுக்கு இந்த விஷயம் புரியுதா இல்லையா? தயார் நிலையில அதாவது நடக்குமா இல்லையானே தெரியாது.
புரியுது, புரியுது.
ஆனா இவங்க இப்ப அங்க நடக்கிறது vijay அண்ணாவோட டிவிக்கோட பரப்புரை நடக்குது. அங்க சம்மந்தமே இல்லாம இவங்களோட ஆம்புலன்ஸ் இவங்களோட கட்சி போட்ட பிளக்ஸ் போட்ட ஆம்புலன்ஸ் எப்படி அங்க கொஞ்ச நேரத்துல வரும்?
ம். ஏன் இதெல்லாம் வந்து மீடியால வந்து ஏன் நீங்க இந்த வாதத்தெல்லாம் ஏன் முன்னாடி வைக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க உங்கள வந்து கேக்குறாங்கல்ல, இவ நேரம் தவறி வந்தீங்க, அதனால இப்படி ஆச்சுன்னா, யோ அப்ப இப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு நீ முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினியா வண்டியன்னு சொல்லி, நீங்க ஏன் இந்த வாதத்தையே வந்து ஸ்ட்ராங்கா முன் வைக்கல?
ஆம்புலன்ஸுங்க அதுதான் சொல்றேன். இப்ப நான் பதிவு பண்றேன்.
ம்.
ஆம்புலன்ஸுங்க எப்படி இந்த அங்க நடக்கிறது கம்ப்ளீட்டா அன்னைக்கு நடந்தது tvk உடைய கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் தான் நினைச்சு கட்சி பரப்புரை மட்டும்தான் அந்த இடத்துல அந்த ஊர்ல அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அது மட்டும் தான் நடக்குது.
ம்.
நீங்க எப்படி கரெக்டா அந்த டிஎம்கேவோட ஆம்புலன்ஸும் அந்த பிளக்ஸ் ரெடி பண்ணி கட்டி வச்சு அந்த டிரைவருங்க எப்படி ரெடி ஆயிட்டாங்க, அத்தனை ஆம்புலன்ஸ் எப்படி இவங்க ப்ரிப்பேர்டா ஃபர்ஸ்ட் எதுக்கு எப்படி ஏன் எப்படி இருந்திருப்பாங்க? இந்த கொஸ்டின் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அவங்க சம்பந்தப்பட்ட நீங்க யாருமே அங்கங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. டிஎம்கே சம்பந்தப்பட்டவங்க நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. எப்படி இவங்களோட சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்குது? இவங்களே ஆம்புலன்ஸ் வச்சுட்டு இவங்க டாக்டர்ஸ் வச்சுட்டு இவங்களும் வெல் ப்ரிப்பேர்டா தான் இவங்களும் இருக்காங்க. அப்படி இவங்க பாத்துக்கிறாங்க கரெக்டா. அவங்க இத்தனை இடத்துல பல விஷயம் நான் எப்படி மயக்கம் போறது, இப்ப மத்த பரப்புரையிலும் சரி, இதுக்கெல்லாம் இவங்க யாருமே இங்க வரலையே, இந்த விஷயத்தை யாருமே நோட் பண்ணிருப்பாங்களே எனக்கு தெரியாது. நான் அந்த விஷயத்தை பதிவு பண்றேன். இப்ப மாநாடு நடந்துச்சு விக்கிரவாண்டியிலும் சரி இல்ல மதுரையிலும் சரி மாநாடு நடந்துச்சு.
அததான் நானும் அடுத்தது கேட்க வந்தேன்.
அதுதான்
அவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தி முடிச்ச tvk எப்படி ஒரு சின்ன அதுக்கும் தானே இவங்க விளக்கம் சொல்றாங்க. அந்த வந்து அந்த சாலை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப குறுகின சாலையா இருந்ததுனால எங்களுக்கு அது பத்தல.
குறுகலா இருக்கு. அது ஏடிஎம்கே இதுக்கு முன்னாடி ஒரு 6-7 months before வந்து ஏடிஎம்கே வந்து அங்க பரப்புரை நடத்துறதுக்கு இதே அவர் விஜய் சார் அன்னைக்கு விஜய் தளபதி அண்ணா அன்னைக்கு பரப்புரை நடத்தின இடத்துல அவங்க கேட்டிருக்காங்க.
அதாவது அன்னைக்கு ஏடிஎம்கேல பேசினவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அந்த மாதிரி கட்சி சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அவங்க வேற. இவர் வந்து ஹீரோ, ஓகேவா? இவர் வந்து ஒரு எல்லாருக்கும் இல்ல உலகமே தெரியக்கூடிய vijay அவர்கள் வந்து ஒரு ஹீரோ, ஒரு நடிகர், அதுவும் உச்சத்துல இருக்க ஒரு நடிகர். சோ அப்படி ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கணுங்கிற ஆவல் எல்லாருக்கும் இருக்கும் தானே.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்த ஒதுக்குனது தவறு, கரெக்டா?
கரெக்ட்.
இவங்க நீங்க கேட்டது ஒரு இடம், அவங்க கொடுத்தது ஒரு இடம். அப்போ இது வந்து பிளான் 1, பிளான் 2, பிளான் பின்னு வந்து எக்ஸாக்டா இவங்க வந்து பிளான் பண்ணியே அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு ஊர்ஜிதமா வந்து நீங்க
அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு சொல்லல. கண்டிப்பா உண்மைதான். ஊர்ஜிதமா அது. ஏன்னா ஏடிஎம்கேக்கு இந்த இடத்த கொடுக்காதவங்க அதுக்கு கிரௌட் வந்து இதுக்கு கம்பேர் இப்ப tvk கட்சியை சம்பந்தப்படுத்தி கம்பேர் பண்ணும்போது அந்த கட்சிக்கு வந்து ஏடிஎம்கேவோட கிரௌட் வந்து கம்மியா தான் வரும். அப்ப கம்மியான இடத்துக்கே நீங்க அந்த இடம் நீங்க கொடுக்கல. அப்ப பெரிய அளவுல கிரௌட் வரும் tvk கட்சிக்குன்னு போது அந்த இடத்த நீங்க கொடுக்கறதுக்கு எந்த பாசிபிலிட்டிஸ் இல்ல, கொடுக்கவே கூடாது. அது தப்பு, சட்ட ரீதியா தப்பு. அப்ப அந்த விஷயத்த பண்ணது ஃபர்ஸ்ட் யாரோட தப்பு?
இல்ல இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் திரு ஆதவ் அர்ஜுனன் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அதுக்கப்புறம் இன்னும் சிலர் அந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஒடுங்கி போயிட்டு தான் நாங்க பாக்குறோம். அதாவது மீடியால வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒதுங்கிட்டாங்களோ, அதாவது ரொம்ப வந்து ஆச்சா போச்சான்னு வந்து எல்லாத்துலயும் பேசுறவங்க இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அப்படியே ஒதுங்கிட்டாங்க. ஏன் ஒதுங்கிட்டாங்கன்னு நான் சொல்றது வந்து ஓகே, ஒரு துக்கமான விஷயம் நடந்துச்சுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கப்புறம் வெளியில வந்து ஒரு சில என்ன சொல்றது, எங்களுக்கு இது கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு மீடியால வந்து இல்ல நாங்க நேரத்துக்கு எங்களால வர முடியல, அதுக்கு இதுதான் காரணம், காரணங்கள் சொல்லியிருக்கலாமே. அதே மாதிரி இப்ப நான் கேட்ட கேள்வியே தான், ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்த எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேள்விகளை நீங்க முன் வச்சிருக்கலாமே, ஏன் நீங்க அது பண்ணல?
அவர் நேத்து தெளிவா அந்த இதுல சுப்ரீம் கோர்ட்ல இருந்து நிறைய மீடியாஸ் வந்து அவர்கிட்ட பேசும்போது அவர் கேட்கும்போது அவர் பதில் சொல்லியிருந்தாரு. இது சம்பந்தமா தான். அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலா நம்ம வீட்டுல எடுத்துக்கலாம், நம்ம வீட்டுல ஒரு டெத் ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தர் whatever it is, யாரோ ஒருத்தர் ஒரு துக்கம் நடந்துருச்சு அப்படின்னா நம்மளால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பேசுறதுக்கான ஒரு இதுவே நம்மளுக்கு வராது.
கண்டிப்பா ஒரு துக்கம் நடந்த விஷயத்த அதுல இருந்து அவங்களால மென்டலி வெளியில வர முடியல. கரெக்ட், உண்மை உண்மை.
ஊமை தான். அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நம்மளால எதுவுமே பேச முடியாது. ஒரு ஊமையான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருப்போம்.
கண்டிப்பா.
அப்படி வந்து இன்னொன்னு அவங்கள நிரூபிச்சுக்க, இப்ப மனசாட்சி இல்லாதவங்கன்னா, இப்ப அந்த இடத்துல அந்த வலி இல்லாதவங்க அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மீடியாவுக்கு வந்து 100 பேரை கூப்பிட்டு வச்சுட்டு அதை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறது, என் மேல தப்பு இல்லை அங்கதான் தப்புன்னு ஆப்போசிட்ல நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயத்த அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க.
ம்
இப்ப அவங்க வந்து உடஞ்சிட்டாங்க, உண்மையா சொல்லணும்னா உடஞ்சிட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க இதுல பேசுறதுக்கான ஒரு பேசணும் அப்படின்ற இது கான்செப்டே அவங்க யோசிக்கல.
ம், ம், ம்.
பேசணும், நம்ம ப்ரூஃப் பண்ணணும், ஆளுங்கட்சிக்கு மேல அவங்க பண்ணதெல்லாம் நம்ம சொல்லணும். ஆக்சுவலி அவங்க அவங்க பண்ணதுக்கெல்லாம் பேசியிருக்கணும், அது வேற விஷயம். அவங்க அடிச்ச கூத்துக்கெல்லாம் பேசியிருக்கணும் வேற லெவல்ல. ஆனா இவங்க வந்து யாரால அவங்க தரப்புல எங்க தரப்புல நாங்க என்ன நினைக்கிறோனோ, இது யாரால நடந்துச்சு, எதால நடந்துச்சுன்றது ரெண்டாவது பட்சம்.
இந்த ஒரு துக்கமான சம்பவம் வந்துட்டு அவங்கள பேச விடாம வந்து ம்.
செகண்ட் திங், ஃபர்ஸ்ட் திங் வந்து செத்து போயிட்டாங்க, உயிர் போச்சு, அதுதான் முக்கியமான விஷயம்.
கரெக்ட்.
அதனால உடஞ்சிட்டாங்க.
ம்.
இப்ப நானுமே கண்டிப்பா ஒரு வாரம் ஆச்சு நான் இதுல இருந்து வெளியில வரத்துக்கே.
மீண்டு வரேன்.
அந்த குழந்தைங்களை நினைக்கும் போது அவங்கள 40, ஏன்னா ஒரு உயிர் ரெண்டு உயிர்ன்ற போது நம்மளுக்கு ஒரு ஓரளவுக்கு தான் வலி இருந்திருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல ரொம்ப சின்ன குழந்தையெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப கனத்த இதயத்தோட தான் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது.
அதனால இப்ப நம்மளுக்கே
இது வந்து கட்சி அது இதுன்றதெல்லாம் இல்லாம, ஒரு சக மனுஷனா நம்ம வந்து அத பார்க்கும்போது ரொம்ப வலி நிறைந்த ஒரு
அவங்களுக்கு இன்னொன்னு, அவங்க வந்தது அவங்க சம்பந்தப்பட்ட கட்சிக்கு வந்தது இன்னொரு விஷயம். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு ஒரு துக்கம் நடந்துட்டா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த மாதிரி வலி அவங்களுக்கு வந்திருக்கு. அது இன்னுமே அவங்க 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 ஃபேஸ் நம்ம என்னன்னா, நம்ம நடிப்புன்றதும் நம்மளுக்கு உண்மைன்றதும் நம்மளுக்கு வந்து அழுறது கதறது.
ம்.
சில பேர் இதை இது போட்டிருப்பாங்களே வீடியோஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போமே.
ஆமா. அதுதான் கேட்க வந்தேன்.
ஆஸ்கார் அவார்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய இது பண்ணி கொடுத்துருப்பாங்களே, ப்ரமோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அடுத்ததா உங்களுக்கு வந்து ஆமா. அதெல்லாம் அந்த ஒரு ட்ரோல் எல்லாம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நம்மளுக்கு பார்க்கும்போதே காமெடியா சிரிப்பு வருதுல்ல, நம்மளுக்கு பச்சையா தெரியுதுல்ல.
ம். இல்ல இப்படி ஒரு இப்ப நீங்க சொன்ன விஷயம் உண்மையான விஷயம். ஏன்னா, இப்படி ஒரு துக்கமான ஒரு விஷயத்துல இருந்து நம்ம மீள்றதுக்கே நமக்கு ஒரு உங்களுக்கு ஒரு டைம் தேவைப்பட்டிருக்கு.
அந்த டைம்ல நம்ம பேசுறதுக்கோ எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கோ ப்ரூஃப் பண்றதுக்கான மனநிலைமை கிடையாது இருக்காது. அப்போ அப்ப என்ன பண்ணோம், அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வரணும்.
ஓகே. இல்ல அத தாண்டி நம்ம வெளிய வந்துட்டு இருக்கும்போது, எதிர்க்கட்சியில இருந்து இப்போ இப்படி வந்து அவங்க பண்ண ஒரு விஷயத்த வந்து அத ட்ரோல் ஆக்கி, அத வந்து இப்போ வந்து ஃபுல்லா பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப சின்னத்தனமா தெரியலையா?
கண்டிப்பா நான் என்னன்றேன்னா, அது எது சொல்றேன், எந்த விஷயம் அவங்க பண்ணது சொல்றீங்களா இல்ல ட்ரோல் பண்றது சொல்றீங்களா?
ட்ரோல் பண்றத சொல்றேன். அது அந்த அவங்க நடந்த விஷயம் வந்து துக்கமான ஒரு விஷயத்துக்கு அவங்க எதிர்க்கட்சியாவே இருந்தாலும், அவங்க போயி அங்க வந்து அழுவுறாங்க.
கரெக்ட் தான். ம்.
அது ஏதோ ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லி அவர வந்து உலக நாயகன் ரேஞ்சுக்கு ஆஸ்கார் வாங்குற மாரி நீங்களுமே பார்த்திருப்பீங்களே ட்ரோல்ஸ்ல.
ம். ம். கண்டிப்பா நான் எல்லாமே பார்த்தேன்.
அப்போ இதெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப சீப்பா இல்லையா?
இல்ல இது எப்படி சீப்பெல்லாம் நம்மளுக்கே வருது.
ம்.
எப்படின்னா, இதுல ஒரு சின்ன நீங்க கேட்கறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு திருத்தம் இதுல என்னன்னா, அவங்க மத்த கட்சி அவங்க கட்சி சம்பந்தப்பட்டவங்களோ இல்ல பொதுமக்களோ நிறைய பேர் இறந்திருக்காங்க, உயிரிழப்புகள் வந்திருக்கு.
ம். ஆமா, ஆமா.
அந்த இடத்துக்கு எல்லா இடத்துலயும் இவங்களுக்கு போய் அழுந்திருந்தாலோ இல்ல ஃபீல் பண்ணியிருந்தாலோ இப்ப இவங்களுக்கு இந்த ஒரு அவார்டு கிடைச்சிருக்காது.
ஆ. கரெக்ட்.
நீங்க இதை நல்லா நோட் பண்ணிக்கணும். இப்ப மத்த எல்லா விஷயங்களுக்கும் அவங்க கட்சி சம்பந்தப்பட்டவங்க எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, பல பேர் பல விஷயங்கள பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க.
Point, point. உண்ம. அங்க எல்லாம் நடக்காத டிராமா.
அங்கெல்லாம் அழாது அந்த கண்ணீர்கள் வர கண்ணீர்கள் வந்து பர்டிகுலரா தவெக பரப்புரையில நடந்த அந்த தவெக சம்பந்தப்பட்ட இதுக்கு மட்டும் நீங்க கண்ணீர் தானா வருதுன்ற போது இவங்கள
ஆ.
அப்ப அது நிஜமாவே ஆக்டிங் தான்.
எப்படி அதை எப்படி பண்ணாம இருப்பாங்க?
அவார்டு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு திரைப்படம் தாங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு.
ம். ம். உறுதியாகுது. ஆமா.
Super super.
ம்.
அதாவது ஒரு நடிகர் கட்சி தொடங்கிட்டாருங்கிறதுனால அரசியல்வாதி நடிகரா மாறின ஒரு காமெடி வந்து நம்ம இங்கதான் பாக்குறோம்.
அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. இந்த வலி அனிதா நீட் தேர்வுல ஒரு ஸ்டூடெண்ட் செத்தால அந்த கண்ணீர் அப்ப வரலையா? ஒரு சின்ன பொண்ணு பிஞ்சு, அது அது படிப்புக்காக செத்துருக்கு.
ம். ம்.
ஒரு டாப்பர் அந்த பொண்ணு நீட் தேர்வால உயிர் போச்சு.
ஆமா.
அதுக்கு காரணம் கவர்மெண்ட் தான்.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கு நீங்க நீங்க காரணமா இருந்த ஒரு உயிர் போனப்போ உங்களுக்கு வலி வரல, கண்ணீர் வரல உங்களுக்கு.
ம்.
கள்ளச்சாராயம் நீங்க தான், சாராயம் நீங்க தான் உருவாக்குறீங்க, மது நீங்க தான், உங்களாலதான் இயங்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அதால குடிச்சு பல உயிர்கள் 70 பக்கம் செத்து போயிட்டாங்க.
ம்.
அப்ப 70 குடும்பம் அழிஞ்சு, 70 பேர்ல 70 குடும்பம் அழிஞ்சு போச்சு. அப்ப 70 குடும்பம் செத்தப்பெல்லாம் கண்ணீர் வர கிடையாது நம்மளுக்கு. அங்க அஜித் குமார் 6 போலீஸ் சேர்ந்து கொடூரமா அவருக்கு நரகுன்றதை காமிச்சு கொலை பண்ணிருக்காங்க.
ஆமா.
அப்ப அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரத்தம் அவ்வளவு சூடாகுது. அப்பெல்லாம் நம்மளுக்கு கண்ணீர் வரல. அப்புறம் இந்த இதுல தூத்துக்குடியில வந்து ஆணவ படுகொலை பண்ணியிருக்காங்க கவினை வந்து. அப்பெல்லாம் வராத கண்ணீர் வந்து ஏர் ஷோல 5 பேர் செத்துட்டாங்க. அப்பெல்லாம் வராத கண்ணீர் கரெக்டா தவெக பரப்புரையில தவெக தொண்டர்கள், தவெக சம்பந்தப்பட்ட இடத்துலயும் தவெக சம்பந்தப்பட்ட ஆளுங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு இழப்பு, உயிர் இழப்புன்னு கண்ணீர் கண்ணீரா வரும்போது அந்த கண்ணீருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, அந்த ஒரு அவார்டு தான் இது.
கண்டிப்பா. அப்ப அத இதெல்லாம் நீங்க தான் பண்றீங்களா? உங்க கட்சியை சார்ந்தவங்க தான் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்களே?
இவர் அவங்கள இப்ப அந்த கட்சி சம்பந்தப்பட்டவங்க தான் இவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
மொத்த தமிழ்நாடு அவங்களுக்கு அவார்டு கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ!
ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ஒரு டேலண்ட் இல்ல.
அந்த ட்ரோல் மூலியமா வந்து உங்க ஆட்கள் பண்றாங்கன்னு சொல்றீங்களா? இல்ல இல்ல இது இது இப்ப நான்
இல்ல இது எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இது எல்லாருமே இதை இந்த இவருக்கு வந்து அவார்டு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். மொத்த தமிழ்நாடு இந்த கட்சியில இருக்கிறவங்களும் சரி, இந்த கட்சியில இல்லாதவங்களும் சரி, பொதுவானவங்களே இவங்க 2 பேரும் பண்ணதை வந்து மிகப்பெரிய ஒரு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து.
இல்லாதவங்களே பொதுவானவங்களே வந்து இந்த விஷயத்துக்காக இப்படி பண்றாங்க. Super super. நிறைய விஷயம் வந்து எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். மேற்கொண்டு என்ன நடக்குது TVKல அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து இன்னொரு நேர்காணல்ல பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.